புனித ஹாட்விக். இவர் ஜெர்மனி நாட்டில் உள்ள சால்ஸ்பூர்க் என்னும் மறை மாநிலத்திற்கு ஆர்ச் பிஷப்பாக தேர்ந்தெடுக்கப்பட்டார். இவர் அரசர் மூன்றாம் ஓட்டோ அவர்களுக்கு நெருங்கிய நண்பராக இருந்தார். இதனால் தனது மறை மாநிலத்திற்கு தேவையான அனைத்து பொருளுதவிகளையும் அரசிடமிருந்தே பெற்று தன் மறை மாநில மக்களின் வாழ்விற்கு ஒளியேற்றினார். 993ஆம் ஆண்டு சால்ஸ்பூர்க்கில் மறை மாநில பேராலயத்தை எழுப்பினார். பல பள்ளிகளையும் மறை மாநிலத்திற்கென சில நிறுவனங்களையும் கட்டினார். புனித பெனடிக்ட் சபைக்கென துறவற இல்லத்தை கட்டினார். இவர் கால்ரா போன்ற தொற்று நோய் உள்ள மக்களிடம் பணியாற்றினார். அம்மக்களின் ஆன்ம வழிகாட்டியாக திகழ்ந்தார். இவரின் எளிமையான பணியாலும் வாழ்வாலும் பல நோயாளிகளின் மனிதர் என்னும் ஒளியேற்றி வாழ்வளித்தார். தொற்று நோய் உள்ள மக்களுக்கிடையே பணியாற்றும் போது அந்நோயினால் தாக்கப்பட்டு இருந்தார். அவரால் கட்டப்பட்ட சால்ஸ்பூர்க் பேராலயத்தின் அவரின் உடல் அடக்கம் செய்யப்பட்டது. 1598ஆம் ஆண்டு பேராலயமான தீப்பிடித்து எரிந்ததால் அவரின் உடலை கண்டெடுக்க முடியாமல் போனது. ஜெபம். ஏழைகளின் தோழனே இறைவா, புனித ஹாட்விக் ஏழை எளிய மக்களின் வாழ்விற்கு வழிகாட்டினார். ஏழைகளின் தோழனாய் இருந்து அவர்களின் ஒருவனாய் வாழ்ந்து தான் செய்த பணியின் வழியாக தன் வாழ்வையே தியாகம் செய்து உயிர் நீத்தார். நாங்கள் எங்களால் இயன்றவரை ஏழைகளோடு இருக்க அவர்களுக்கு உதவி செய்த எங்களுக்கு வழிகாட்டி உதவியருளும். ஆமேன். புனித ஹாட்விக் எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். ஆமேன்.